கோபம். ஒரு பாம்பு அடுப்பங்கரைக்குள் தெரியாம வந்துருச்சு. உள்ளே உள்ள பாத்திரங்கள் மேல் மெல்ல ஊர்ந்து போகும்போது ஏதோ ஒரு கூர்மையான பொருளால் அதோட உடலில் சிறு காயம் ஏற்பட்டுருச்சு. உடனே சட்டென்று கோபத்தோட அங்க இருந்த ஒரு கூரான பொருளை கடிக்க ட்ரை பண்ணுச்சு. அது கத்தி. இப்போ கத்தி அறுத்ததால் அதன் வாய்ப்பகுதியில் கிழிச்சி ரத்தம் வர ஆரம்பிச்சது. பாம்புக்கு கோபம் தலைக்கேறி அந்த கத்தியை சுற்றி வளைத்து கொல்லும் நோக்கத்தோடு சுத்தி இருக்க ஆரம்பிச்சது, தன் பலத்தை முழுவதும் சேர்த்து. என்ன ஆச்சு? முழு உடலும் கத்தியால் வெட்டுப்பட்டு காயம் ஆகி ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சது. என்ன நடக்கின்றது என்று புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால அந்த பாம்பு தனது செயலாலேயே உடல் துண்டாக்கப்பட்டு இறந்து போச்சு. இதே போலதான் நாம் நமது வாழ்க்கையிலும் மற்றவங்க கிட்ட தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகப்படுத்திட்டு அதன் வீரியம் நம்மை தாக்கும் போது நாம பண்ணின தவறு என்னங்கிறத உணர்ந்து அதிலிருந்து விலகி போகாமல் மேலும் மேலும் கடினமான வார்த்தைகளை பிரயோகிக்க ஆரம்பிச்சு அதன் எதிர்விளைவால் நமது மன நிம்மதியை இழந்து தேவையற்ற கோபம், பதட்டம், மன அழுத்தம் இவற்றால் நமது உள்ளம் மற்றும் உடல் நலத்தையும் கெடுத்துக்கொண்டு நம்மையே இழந்து விடுகின்றோம். கோபம் மற்றும் ஈகோவை விடுவோம், இன்பமாய் வாழ்வோம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.